chennai யில் தனியார் மயமாக்கலை எதிர்த்தும் பணி நிரந்தரம் கோரியும் chennai மாநகராட்சி தலைமையகத்தின் முன் கடந்த பதிமூணு நாட்களாக போராடி வரும் தூய்மை பணியாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது ஏமாற்றம் அளிப்பதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. பெரும்பாலானோர் ஆதரவற்ற பெண்களாக இருக்கும் இந்த போராட்டக்காரர்களின் வாழ்வாதார பிரச்சனையை நீதிமன்றம் கவனிக்க தவறியது வேதனைக்குரியது என்று அவங்க வந்து தனது கண்டனத்தை வந்து கூறியிருக்காங்க. மேலும் போராட்டம் நடத்த அரசு ஒதுக்கிய இடங்களின் மோசமான நிலையை நீதிமன்றம் கணக்கில் கொள்ளாது ஏன் என்றும் அவங்க வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அறவழி போராட்டத்திற்கு நாம் தமிழர் ஆதரவு அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் பதிமூணு நாட்களாக அறவழியில் போராடி வரும் இவர்களின் கோரிக்கையை கவனிக்காமல் போக்குவரத்திற்கு இடையூறு என கூறி போராட்டத்தை ஒடுக்குவது நியாயமற்றது என சீமான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீதிமன்றத்தின் பல உத்தரவுகளை புறக்கணித்த தமிழக அரசு போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்துவதில் மட்டும் ஆர்வம் காட்டுவது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுப்புற எழுப்பியிருக்காங்க. திமுக அரசின் தீய நோக்கத்தை காட்டுவதாக அவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. தங்கள் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என தூய்மை பணியாளர்கள் அறிவித்திருக்கும் நிலையில் அவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி முழு ஆதரவு அளிக்கும் என்று சொல்லியிருக்காங்க. காவல்துறை அடக்குமுறையை கட்டவிழ்த்து விட்டால் மாபெரும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று சீமான் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.